ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சினிமாவே வேண்டாண்டா அப்படிங்க அவரோட ஈழத்தோட பாதிப்பு ஒரு பக்கம் திருப்பிச்சு சினிமாவை தாண்டி இனம் இந்த இந்த மொத்த ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு தான் முத முதலியாவது ரெண்டு பேரும் மனசு விட்டு அரசியல் பேச ஆரம்பிக்க வாழ்க்கையில் சிலவற்றை கடந்து போகிறோம் சிலவற்றை மறந்து போகிறோம் ஆனால் சமூகத்தின் பக்கம் நின்று இதயத்தின் காயங்களை தன் படைப்பின் மூலம் வேதனைகளை துயரங்களை துக்கங்களை சோகம் வருத்தம் கவலை காதல் என்று அத்தனையும் கலந்து வாழையில் பரிமாறும் படைப்பாளி தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத இயக்குனர் மாரி செல்வராஜ் அவர்களை பொதுப்பேசிக்கிறோம் வணக்கம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்குது என்ன சொல்கிறது அஞ்சு வருஷம் கழித்து சாகோட படம் வருது அப்படிங்கிறது அது நான் ஸ்பாட்டுக்கு போகாத ஒரு படம் கூட சொல்லலாம் மற்ற எல்லா படத்துலேயுமே நான் வேலை பார்த்துருக்கேன் இந்த ஒரு படம் தான் வேலை பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் வேலை தான் ஸ்பாட்டில் போய் பார்க்க முடியல அப்படிங்கிற வருத்தம் ரொம்ப என்ன சொல்கிறதுனா மைண்ட் ஃபுல்லாகவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பறந்து போவை பற்றி ஏழுகிடல் ஏழுமலை முன்னாடியே ரிலீஸ் ஆனாலும் முன்னாடியே ரெடி ஆனாலும் பறந்து போ ரிலீஸ் ஆகுது அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு எனக்கு சார் ஜாலி ஜாலி மூடில் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு அது பறந்து போ முன்னாடி வர்றது இன்னும் சந்தோஷம் இந்த என்ன எப்படி பேசுனே தெரில ரொம்ப பதட்டமாக தான் இருக்குது ரொம்ப ஹாப்பி ரொம்ப சந்தோஷமாக இருந்தோம் மைண்ட் வரும் அந்த மாதிரி இருக்குது ஏன்னால் சார் வந்து அடிக்கடி சீரியஸாகவே டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதுல்ல ஆனால் பயங்கரமாக ஜாலியாக டிஸ்கஸ் பண்ணுற விஷயங்கள் வெளியே மாட்டேங்குது எவ்வளோ வருத்த இருக்கும் என்ன எனக்கு எனக்கு அதிகமாக காமிச்ச படம் காமெடி படங்கள் தான் வேண்டிய ஒன்றா சேர்ந்து பார்ப்போம் அதிகமாக பார்த்த படங்கள் காமெடி அது மிட் நைட் ஆகிட்டுனாலே அந்த சீடிஎம்லாம் உள்ளே லாக் பண்ணி வச்சு எடுத்து எடுத்து சொல்லுவாங்க எடுத்து வச்சோம்னா ஃபுல்லாக காமெடி படமாக தான் இருக்கும் மைக்கேல் மேலக் காமராஜா அது ஒரு கிட்டத்தட்ட நூறு தூக்கு பார்த்து போனோம் அந்த படத்தை மைக்கில் மேலக் காமராஜா பஞ்சதந்திரம் ஒரு நாள் எ அது எந்தளவுக்கு இருக்கும்னா யாவும் வச்சு யாவும் வச்சு அந்த படத்தெலாம் கேட்டு இருப்போம் அந்த படத்தையுடு அந்த படத்தையிடு நானே நிறைய எட்டும் பார்த்து காமெடி படங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் என்னையவே வந்து கலவாணி வந்தப்போ வந்து இந்த மாதிரி தான் நீ படம் பண்ணணும் ஏன்னா விழுந்து விழுந்து சிரிச்சாங்க அந்த படத்துக்கு கலவாடி படத்துக்கு டேய் இப்படி படம் பண்ணிவிடுவாடா எப்படி இப்போ ஆடியன்ஸ் எப்படி என்ஜாய் பண்ணுறாங்கப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த மாதிரி ஒரு ஆசை பயங்கரமாக ஆடியன்ஸ் வந்து ஒரு லைஃப்பை ஒரு நிஜத்தை பார்த்து அந்த நிஜத்தை அக்செப்டபுளாக நேர்மையாக அந்த நிஜம் வந்து அவங்கள வந்து தப்பான விஷயமா யோசிக்க வைக்காம அது நிஜம் அந்த வாழ்க்கையை ரசித்து அவங்க சிரிக்கணும் வாழ்க்கைக்குள்ள நம்ம கூட்டுருக்கற பிள்ளை நம்ம கூட்டுருக்க நம்ம நமக்குள்ளே இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைங்களை வச்சு அவங்க சிரிப்போம்ல அந்த மாதிரியான மூமெண்ட்டு அவங்க ரொம்ப பிடிக்கும் உதாரணத்தை சொல்லணும்னா ஒரு ஒரு படத்துக்கு போயிருந்தோம் நானும் சாரும் ஒரு மீட் ஒரு செகண்ட் ஷோக்கு போயிருந்தோம் படம் ஆரம்பிச்சு படம் பேர் சொல்லுவாங்கன்னா படம் ஆரம்பிச்சு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் என்னடா படம் வாட கூட்டி விட்டுட்டார் நான் ரொம்ப வெயிட் பண்ணேன் சார் இதுக்கப்புறம் இவங்க வருவாங்க அவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களாம் வந்து கிழிச்சா நீ வர அவங்க கூட்டி விட்டார் கூட்டி வந்து ஒரு ரெண்டு மாதம் கழித்து அந்த படம் அந்த படத்தோட காமெடி வந்து ஆதி தேட்டியில் ஓடிக்கிட்டு இருக்கு எனக்கு இந்த படத்தோட டிவிடி வேணும் அப்படின்னு கேட்டேன் அப்போ நான் சொன்னேன் சார் இந்த படத்தை நம்ம தேட்டருக்கு போனோம் இந்த படத்துக்கு தேட்டருக்கு போய்ட்டா பாயில் கூட்டி வந்தீங்க அப்படின்னு சொன்னேன் டேய் இந்த படத்தை டிவிடி வாங்கிட்டு வட காமெடி மட்டும் பார்க்கணு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வாங்கிட்டு வந்து பார்த்தா அந்த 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 படத்தோட காமெடியை எத்தனை நாள் பார்த்தாலே தெரியாது அது சார் நினச்ச படம் அந்த காமெடி பார்த்துக்கிட்டே இருப்பேன் விழுந்து உணவு இருப்பேன் அப்போ அவ பேசுகிறது எல்லாமே அதிகமாக ரெண்டு பேரும் தனியாக இருக்கும்போது பேசுகிறது எல்லாமே பயங்கர காமெடி சென்ஸாக என்னோடய என்னோடய விஷயம் இருக்குல்ல எனக்குள்ளே இருக்கக்கூடிய ஹியூமர்ஸை வந்து அதிகமாக எடுத்து வந்தது அவள் தான் என்னை என்னை பற்றி பேசிகிட்டே இருப்பார் என்னை பற்றி கேட்டுகிட்டே இருப்பார் அது எல்லாமே பயங்கரமாக வந்து தங்க மீன்கள் ஷூட்டிங் அப்போ ஒன்று நடந்துச்சு அப்போ நான் ரொம்ப இன்னசெண்டாக இருப்பேன் தங்க மீன்கள் ஷூட்டிங் அப்போ வந்து எங்கள் அப்பாவுக்கு வந்து பாம்பு குடிச்சிருச்சு அப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து நடந்துருச்சு அப்போ நான் வந்து பயங்கரமாக அவன் வந்து அழுது வீட்டுக்கு போனா ஆஃபீஸ் போனி விட்டு இருக்கும் போருக்கு போனச்சுட்டு இருக்கும்போது அவனுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போடுங்க ஊருக்கு அனுப்புங்க அப்படின்னா அப்போ நான் அழுதுகிட்டே சொன்னேன் எனக்கு பாஸ்போர்ட் இல்லை அப்படின்னு சொல்லி அவள் இருந்துட்டே வந்து பாஸ்போர்ட் திருநெலுக்கு போக தேவையில்லைடாட்டு எனக்கு அப்போ வந்து நினச்சி பார்க்கும்போது ஐயோ இங்கே இப்போல்லாம் எந்தமேன்னு சொல்லிட்டு அவள் அப்போ வந்து அது அது தெரியாமல் இருந்து காது பக்கத்துலேருந்து சொன்னார் டே திருநெலிக்கு போயிருக்கா பாஸ்போர்ட்டு டிக்கெட் போட்டால் போயிட்டு வரான் அப்படின்னு சொன்னார் ரெண்டு பேருமே நிறைய நாள் வந்து அதுக்கப்புறம் எப் எந்த பாயிண்ட்டில் நாங்கள் மாறணும்னு யோசித்து பார்த்தா இனி ரெண்டு இனி ரெண்டு பேர்த்தையும் ரொம்ப சீரியஸாக மாற்றின பாயிண்ட்னால் ஈழ பிரச்சனை தான் சொல்லலாம் ஈழ இஷ்யூஸ் நடக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அந்த அந்த இரவுகள் தான் அரசியல் அதிகமாக அதுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த இன்னசெண்ட் கிராமத்தோட வாழ்க்கை கிராமத்தில் நான் பண்ணுற சேட்டைகள் நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரும் அதை பற்றியே பேசி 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 இப்படி ஒரு வாழ்க்கையை நான் வாழலடா அந்த வாழ்க்கையில் இவ்வளோ சந்தோஷம் இருக்கா இருக்கான்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் சினிமாவே வேண்டாண்டா அப்படிங்க அவரோட அந்த ஈழத்தோட பாதிப்பு உச்சம் அவரை வேற ஒரு பக்கம் திருப்பிச்சு சினிமாவை தாண்டி இது இந்த இனம் இந்த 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 மொத்த இஷ்யூஸும் அவர் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்போ தான் முத முதலே ரெண்டு பேரும் அவர் மனசு விட்டு அரசியல் பேச ஆரம்பிக்கிறாரு அப்போ அவர் அவர் இவ்வளோ காத்திரமான அரசியல் பேசுகிறதுனா அப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அந்த இரவுக்குல தான் என்னோட ப டோட்டலாக என்னோட பழங்கு என்னோட சினிமா கேரியரே மாற்றுது அந்த ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து அவர் பேசுனதுக்கப்புறம் டோட்டலாக அரசியலாகவே டோட்டலாகவே ரெண்டு பேரும் பேசி பேசி சந்திக்கிற ஆட்கள் பேசுகிற ஆட்கள் சினிமா கூட வேணாண்டா ஏதாவது பண்ணியாகண்டா அப்படின்னு சொல்லிட்டு விடிய விடிய பேசிகிட்டே இருப்போம் அப்படி தான் அரசியல் வந்துச்சு அந்த அரசியல் பாயிண்ட் ஆஃப் வியூவாக நான் கதைகள் சொல்ல ஆரம்பித்தேன் அந்த கதைகளை கேட்டுட்டு அவர் இன்னும் ஓ அப்போ இதெல்லாம் பண்ணுமாடா இதை பண்ணுடான்னு சொல்லி என்னை ட்ராக் மாற்றி விட்டது இந்த விஷயத்தினால தான் இல்லைனா நான் கண்டிப்பாக ஒரு வில்லேஜ் ஹியூமரான க மாதிரியான வில்லேஜ் ஹியூமரான படங்கள் நிச்சயமாக அவர் விரும்பக்கூடிய ஸ்டைலில் அவரை நம்பக்கூடிய அவரை சிரிக்க வைக்கக்கூடிய ஸ்டைலில் படங்கள் பண்ணியிருப்பேன் ஏன்னா அவளுக்கு வந்து என் படத்தில் சிரிப்பு போய் நான் அவன் படத்தை பார்த்து சிரிக்கணும்னு நினைக்க வேண்டாம் அப்படின்பாரு அதுக்கப்புறம் என்ன நினச்சிக்கோருன்னா வாழை தான் ரொம்ப சிரித்து பார்த்தாரு நான் நீ நினச்சி பயமாக சிரித்து பார்க்க வேண்டாம் சிரிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சிரிச்சுக்கிட்டே அவங்க நினைப்பார் இப்போ என்னென்னா என் பையனை பற்றி பேசி பேசி பயங்கரமாக அவன் அவன் என்ன பண்ணான் வீக்லி ஒரு டைம் ஃபோன் பண்ணி அவன் என்ன பண்ணான் அவனை அனுப்பி விடுவான்னு அனுப்பிவிடன்னு சொல்லிட்டே இருப்பார் எனக்கு ரொம்ப ஆசை சார் மையனை பற்றி நிறைய கதைகள் சொல்லுவார் நம்ம எப்போது இவட்ட இந்த பில்டப் பண்ணி இந்த கதையெல்லாம் சொல்கிறது ஒரு அப்பாவாக ஆகிட்டோம் நம்ம நம்ம அப்பா ஆகிட்டோம் அப்படினால நம்ம எப்போ இந்த மாதிரி கதையெல்லாம் சொல்கிறத விட்ட இவன் இப்படி பண்ணான் சார் அவன் அப்படி பண்ணான் சார் எனக்கு அந்த மாதிரி ஆசைனா லைஃப்பில் ப்ரைடாக கதை சொல்லவே இல்லை நம்ம ப்ரைட்னா நாம் பையன் தான் நம்மளோட ப்ரைடு நினைப்போம்ல என்னடா லைஃப்பில் ப்ரைடாக கதை சொல்லவே இல்லையா பையன் இப்படி பண்ணால் அப்படி பண்ணான்னு சொன்னால் அது பயங்கர சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன் இப்போ அவன் வந்து சாரை விஷயம் நீ ஓட்டுறான் ஆல் ஆல் அப்பாஸ் லைன்னு சொல்லி இந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டான் எது எப்போ எடுத்தாலும் அதை கூப்பிட்டு கேட்டே இருப்பான் சார் லைஃப்பில் நடந்த மாதிரி சார் சொல்கிற கதைகள் மாதிரி நமக்குலாம் இப்போ நடக்குமா எனக்கு வாய்ப்பு இருக்கா அப்படினு யோசிச்சுட்டு இருக்கும்போது இப்போ சமீபத்தில் சார் ஃபோன் அடிச்சுட்டு ஜப்பான் போயிருந்தேன் அப்போ அடிக்கின்னு ஃபோன் அடிச்சிட்டே அப்போ ஜப்பான்ல எங்கே போனேன் எதை பார்த்தேன் மிஸ்கின் அண்ணன் மாயி அக்காக்க விஷாவை கல்லடைக்கு போ அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தார் அப்போது அந்த ஒரு பாட்டு சிங்கிள் ரிலீஸ் பண்ணியிருந்தார் அந்த பாட்டு நான் பார்த்துட்டு அப்படி பேச்சிக்கிட்டு நான் காரில் வந்துட்டு இருக்கேன் ஜப்பானில் அப்போ என் பையனை வந்து ரூமில் த டயர்டாக இருந்தாலும் தூங்க போட்டு நான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு ஜப்பானில் ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் பார்க்கக்காக போயிருந்தோம் அவன் மட்டும் தூங்கிட்டு தான் நான் ஃபேமிலி அவனையும் அவனோட பாட்டியும் தூங்க வச்சுட்டு நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் என்னோடய ஃபேமிலியாக ஜப்பான் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருந்தோம் போய் பார்த்துட்டு பேசிவிட்டோம் நைட்டு ஒரு பத்தரை மணி பதினோரு மணிக்குள்ளே வந்துகிட்டு இருக்கோம் காரில் ஃபோன் வந்து பையனை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பான்ல எப்போட காணாமல் போவான் ரூமில் தூங்கிட்டு இருந்தோம்னு சொல்லிட்டு பயங்கரமாக எனக்கு என்ன என்ன ரியாக்ட் பண்ணுறது தெரில அப்போ தான் அந்த பாட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காரு அவன் கதவை கேட்டுக்களை கூட்டி போட்டு வெளியே ஓடுறது ஷாட்டு அதை பார்த்துட்டு தான் பேசிட்டு வந்துருக்கோம் காரில் பையனை காணும் ஜப்பானில் அவங்க அம்மா அப்பா அவங்க பாட்டி ஃபோன் பண்ணி பயங்கரமாக அழுறாங்க பையனை காணும் பையனை காணும் அப்படின்ட்டு ஜப்பானில் குட்டி குட்டியாக ரூம்லாம் என்னென்ன கத்திட்டு கற்றுனா பயந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து பயங்கரமாக ஏதோ சம் வாழ்க்கையை டோட்டலாக ஏதோ போகுது ஏன்னா எனக்கு வந்து அந்த ஹோட்டலோட காரிடர் அந்த லிஃப்ட்டு ஏன்னா அவன் என்னென்ன பண்ணுவோன்னு எனக்கு தெரியும் ஒன்று ஓப்பன் பண்ணிவிடுவான் பட் அது உள்ளே போய் திருப்பி அங்கேருந்து வெளியே வரத்து லிஃப்ட்டுகள் லாக் ஆகிப்பானா அப்படிங்கிற எல்லா பயமும் வந்துட்டு போகுது வாழ்க்கையில் ரொம்ப நாள் கழித்து பெரிய துன்பத்துக்கு தயாராக பார்ப்போம் அப்படிங்கிற பயத்தில் நான் வேகமாக அங்கேருந்து ஓடி வரேன் ஜப்பான் ஹோட்டலுக்கு ஓடி வரேன் வந்தால் ரிசப்ஷனில் ரெண்டு ஜப்பான் ஆண்டிகிள் மட்டும் உட்காந்து அவன் வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருந்தான் மூணு வயசு ஆகுது நான் ஓடி வந்து அவனை தூக்கிட்டேன் தூக்கிட்டு அப்போது என்னடா அப்படின்னு கேட்டால் மட்டும் கலங்கி இருந்துச்சு அவனுக்கு எங்கே போனேன் அப்படின்ட்டு கேட்டான் நான் நான் ஃப்ரெண்ட் வீட்டு போனேன் தூக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு கேட்டேன் அப்போ அவங்க பாட்டி வந்தாங்க பயங்கரமாக அழுதாங்க அப்போ தான் இந்த மாதிரி வேர்ல்டு அந்த ஆட்டிடியூட் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்க என் லைஃப் அப்படி கிடைக்கலாம் எங்கள் அப்பா கூட நான் இருந்ததே இல்லை நான் வேலைக்கு போனேன் எங்கள் அப்பா நான் வேலைக்கு போகிற டைம் சின்ன வயசில் வேலைக்கு போகிறேன் எங்கள் அப்பா வீட்டில் இருப்பார் எங்கள் அப்பா வேலைக்கு போயிடுவார் அப்பாவும் பையனும் பிரிந்து வேலை பார்த்த என் வாழ்க்கை சின்ன வயசுலேயே நான் வேலைக்கு போயிட்டேன் அப்போ எனக்கு அந்த அப்பாவோட இன்டராக்ட் பண்ணுறது அப்பாவை தேடுறது அப்படிங்கிறது எனக்கு இல்லை இல்லைங்க அவங்க அப்பா வேலைக்கு போய்டு கதவு பாட்டிக்கு தெரியாமல் ஷூலாம் மாட்டி பே பேம்பஸ்லாம் போட்டிருந்தான் பேம்பஸ்லாம் கழட்டிட்டு பேண்ட் ஷர்ட் பாட்டி ஷூ மாட்டி வெளியே டோர் வந்து டோர் லாக் பண்ணிட்டு ரூம் போயிருக்கான் அந்த காரிடார்லேயும் நடந்து போயிருக்கான் ஏறவும் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கான் அங்கே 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 லாக் ஆகிருக்கு திருப்பி இங்கே ஓப்பன் இது ஓப் இது இருக்குது அவனுக்கு உள்ளே போக முடியல அந்த காரிடார்லேயே அழைஞ்சிட்டு இருந்திருக்கான் அலைஞ்சிட்டு இருந்திருக்கான் பக்கத்து நம்ம யோசிச்சு பார்த்துருக்கான் தட்டி தட்டி பார்த்துக்கான் அவங்க தூங்கிட்டு இருந்திருக்காங்க எல்லா உரிமையும் தட்ட அமிச்சிட்டான் போய் எல்லா ரூமையும் தட்டியிருக்கான் ஏதோ உருவிலு வந்து ரெண்டு பேரும் வெளியே வந்திருக்காங்க அவங்கள்ட்ட வந்து எழுதி கொடுத்துருக்கான் மாரி செல்வராஜ்னு எழுதி கொடுத்துருக்கான் டேரெக்டாக மாரி செல்வராஜ்னு எழுதி கொடுத்துருக்கான் எனக்கு பயங்கர ஆச்சு மறைஞ்சு அவன் சொல்கிறாங்க அந்த ரெண்டு லேடிஸ் சொல்கிறாங்க டேரெக்ட் மாரி செல்வராஜ்னு எழுதி கொடுத்தான் அப்படின்னு சொல்லி அவன் கீழே எப்படி கொடுத்தோம் நீங்கள் வந்து கீழே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே உட்காந்துச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளோ நேரம் பயமாக இருந்த பயம் வந்து அவனை வந்து இந்த எக்ஸ்போசரில் இருக்கேன் அப்படிங்கும்போது சார் சொல்கிற சாரு ஃபஸ்ட் டைமாக நான் வந்து அதை பயங்கரமாக பயன் பண்ணேன் சார்ட்ட உடனே ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அது சிரித்து உருண்டு கிடந்தார் இதுக்கப்புறம் நீ வந்து உன்னோடய சினிமா மாறும் உன்னோடய மொழி மாறும் சமூகத்தின் மீது உனக்கு இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை பிறக்கும் நீ வந்து உனக்குள்ளே இது வரைக்கும் இந்துகிட்டு இந்த விஷயம் எல்லாத்தையுமே அவன் சேஞ்ச் பண்ணுவான் அந்த பார்வை சேஞ்ச் பண்ணுவோம் பெரிய நம்பிக்கையை கொடுப்பான்ட்டு ரொம்ப முன்னே பேசிகிட்டு இருந்தார் மறுநாள் காலையில் நாங்கள் வெளியே அவுட்டிங் கிளம்பி கிளம்புறோம் நான் அவங்க தனியாக நின்றுட்டுருக்கேன் ஏன்னா அவன் கையை சிக்கன் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன் எங்கேயோ போய்ட்டு வாழும் சிக்கிட்டு இருக்கேன் அது வந்து ஜப்பான் நான் தள்ளி தண்ணி நடந்து போயிட்டு இருக்காங்க அப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் போவாங்க அப்படின்னு சொல்கிறாள் அவளை கூப்பிட்டு அதுக்கப்புறம் ஒன்றா வச்சு நாலு பேர்னு ஒன்றா ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு அப்பா நம்ம இந்த லைஃப் நம்ம வாழலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோண்ட சா பிறந்து போ படம் பார்த்துட்டாரு கதை சொல்லும்போது எல்லாமே எனக்கு வந்து என்ன தோணுச்சுன்னா மயன் யாவதுக்கு வந்துட்டே இருந்தேன் சாவோட பையன் இந்த சாகோட பையன் கதையாக நான் எடுத்துக்கிறதா இந்த சார் என்னெல்லாம் பண்ணியிருப்பான்னு யோசிச்சு ஏன்னா சாக அப்பா என்கிட்ட ரொம்ப பேசுவார் அப்போ சாரோட அப்பா என்ன பேசும்போது இது சாரோட கதையாக எடுத்துக்காதான ஒரு டவுட் இருக்குது எனக்கு ஏன்னா அவர் லைஃப் இப்போ இப்போ இல்லை நம்ம இப்போ தான் லைஃப் வாழ்கிறோம் எங்கள் சார் வந்து அவர் சின்ன வயதாக இருக்கும்போது இந்த லைஃப் தான் வாழ்ந்துருக்காரு அவர் அதிகமாக வந்து நிச்சயமாக பார்த்தா இது அவரோட லைஃப் தான் நான் எடுத்துக்கிறேன் ஏன்னா ஆனால் உண்மையான சொல்ல வேண்டிய விஷயம்னா சாரோட அப்பாவும் போய் சொல்லுறது கிடையாது சாரும் எங்ககிட்ட போய் சொன்னது கிடையாது இது ரெண்டு தான் முக்கியமான விஷயம் ஆளப்பா ஸ்லைன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு அப்பாவாக ஒரு இடத்துல கூட போய் சொன்னேன் ஆனால் நான் ஏகப்பட்ட போய் சொல்லியிருக்கேன் அவர்கிட்ட நான் வந்து இந்த உலகத்தில் நிறைய பொய் சொன்னோன்னா அவர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன் ஏன்னா ஒருத்தர் நம்ம யார்கிட்ட போய் அதிகமாக சொல்லுவோம் யோசிச்சுப்பாங்க நம்மளை போய் நம்மளை நம்மளை இவங்களை விட்டுறக்கூடாது நம்மளை இவங்க விட்டுறக்கூடாது நம்மளை வந்து இவங்க போன்னு சொல்லிடக்கூடாது நம்மளை வந்து சந்தேகப்பட்டுக்கூடாது ஒரு நிமிஷம் கூட நம்மளை மறந்துடக்கூடாது கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்டம் நிறைய பொய் சொல்லுவோம் அப்படி நான் நிறைய பொய் சொன்னாலுன்னா எங்கள் டேரக்டர் தான் என்னை காதலிக்கும் போய் நீங்கள் போய் சொல்லி தான் ஆகணும் எங்கேயே என்னோடய காதலியை தேடி போகும்போது தான் நான் போய் சொல்லி தான் ஆகணும் நிறைய பொய் சொல்லிட்டு போயிருக்கேன் ஆனால் அவர் ஒரு நாளுமே இது என்கிட்ட பொய் சொன்னதான் எனக்கு ஞாபகமே இருக்கு சார் அப்படி போய் சொல்லிட்டாரு அப்படின்னு ஞாபகமே எனக்கு என்னதும் இல்லை பொய்யே சொன்னது கிடையாது ஆனால் அவர் அவங்க அப்பாட்ட நிறைய பொய் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இப் எனக்கு யோசித்து பார்க்கும்போது இந்த கதை வந்ததில் ஒரு பெரிய சந்தோஷம் இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் ஆரம்பித்தனாலருந்து சிவா தான் ஹீரோன்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஷாக்கு எல்லாத்துக்குமே சிவா சாக்கு எனக்கு என்ன பயம்னா மம்முட்டி சார் ஸ்பாட்லேயே நம்ம வந்து மம்முட்டி சார் சார் அதையே நம்ம பயந்துக்கிட்டு இருந்தோமே இப்போ சிவா கூட எப்படி இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பயம் இல்லாமல் இந்த படம் எப்படி இல்லை இந்த ஸ்பாட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் பயம் இருந்துச்சு டெய்லி ஃபோன் பண்ணி அமுதவன்ட்ட கேட்பேன் அர்ச்சனை எப்படி போயிட்டு இருக்கு ஸ்பாட் அப்படின்னு கேட்பேன் ரொம்ப ஜாலியா இருக்காங்க கண்டு போய் மணிமம் ரெண்டுமே நல்லா சிரிச்சு பிடிச்சிட்டு இருக்காங்க கண்டு சரி ஷூட்டிங் ஆமிச்சாஜா அப்படின்னு கேட்டா சிவா ஏதோ படத்துக்கு போயிருக்காது வந்து சார் மாறிட்டாரா இல்லை சிவாக்குள்ளே போய் மாற்றிட்டாரான்னு தெரில பயங்கரமான சந்தைகள் இருந்துச்சு அப்போ இந்த காலகட்டத்தில் சார்ட்ட ஒரு பயங்கரமான ஒரு என்னையை பார்க்கும்போதெல்லாம் பேசுகிற மொழி சந்தோஷமாக ஹாப்பியாக பேசிட்டேப்பா நேராக நம்ம சினிமா எதுக்குள்ளாடுவோம் ஒரு காலத்தில் சினிமா எதுக்கு எத் எந்த ஆர்ட் நம்ம நம்ம உருவாக்க கலை எல்லாமே ஏதோ வகையில் நம்மளை சந்தோஷப்படுத்தணும் நாடா நம்மளை வந்து ஹாப்பியாக வச்சுக்கணும் முன்னாடா நான் என்ன நான் ரொம்ப டிப்ரெஷனாகவே இருப்பேன்னு அவங்களுக்கு தெரியும் ஏய் இதுக்கு எதுக்கு எவ்வளோ எமோஷனலாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த படத்தெல்லாம் காட்டி இந்த விஷயத்தெல்லாம் காட்டி எனக்கு இந்த படம் பார்த்ததை விட அவர் படத்தை பற்றி சொன்னது அதிகம் இந்த படத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னா எனக்கு இன்னும் ஞாபகத்துக்கு இந்த சட்டை நான் சா நான் அஸ்டேட்டர் ஆக்கும்போது நான் ஆஃபீஸ் பாய் ஆக்கும்போது இந்த சாட்டு இந்த சட்டை ஒன்று இருந்துச்சு அது நான் வந்து ரொம்ப நாள் நான் எடுத்துகிட்டு போயிட்டேன் நான் எடுத்துகிட்டு போய் நான் ஸ்கிரிப்ட் எழுதும்போது நான் ஊர் சுற்றும் போது அந்த சட்டையை நான் போட்டு அழைஞ்சேன் திருப்பி அதே மாதிரி ஒரு சட்டையை எப்படி கண்டுபிடிச்சி எனக்கு போய் ஷாக் ஷாக்காயிடுச்சு நம்ம கொண்டு இது வந்து சொல்லாமல் வேண்டாமேன்னு தெரில அந்த சட்டையை போட்டுட்டு ரொம்ப நாள் நான் இருந்தேன் என்கிட்ட அந்த ஃபோட்டோஸே ராமேஸ்வரத்துலாம் போனேன் அப்படி பொய் போய் சொல்லிட்டு அந்த சட்டையை போட்டு ராமேஸ்வரத்துக்குலாம் போனேன் அவ்வளோ இந்த சட்டையை இந்த படம் ஃபுல்லாக சட்டை போட்டுருக்காங்க எனக்கு அதுதான் ஆச்சு இந்த படம் ஃபுல்லாக சட்டை போட்டு ரோட்டில் அஞ்சுட்டே இருக்காங்க நான் இதே சட்டையை போட்டு ராமேஸ்வரம் ஃபுல்லாக அஞ்சுகிட்டே இருந்தேன் ஏதோ வகையில் எப்படி பார்த்து எல்லா வகையிலையும் ஒரு அப்போ ஒரு மகனானின்று பார்க்கும்போது இந்த கதை ஆள் அப்பாஸ் லைன் சொல்லும் போது பொய்யே சொல்லாத ஒரு அப்பா ராம் சார் எடுத்த படம் தான் போ அவர் அவரை பத்தியான எந்த பொய்யுமே சொல்லாம எல்லா படைப்புகளிலையுமே அவரை பத்தியான பொய்கிட்ட இருக்க கூட நினைப்பார் அவர் உருவாக்குற மனிதர்கள்ட்ட பொயில் கூட நினைப்பார் ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணும்போது நான் இப்போ டேரக்டரா நான் இப்போ வந்து நான் கத்திக்கிட்ட லேண்டிங் என்ன அப்படின்னாட்டு பெரிய முக்கியமான விஷயம்னா தன் தான் உருவாக்க கதாபாத்திரங்கள்ட்ட பொய் கூட நினைப்பார் அது ரொம்ப பாலபாலமா எனக்குள்ள ஓடிகிட்டே இருக்கும் அவன் இப்படின்னா அப்படி அவங்க சொல்லக்கூடிய அந்த அந்த அதை காட்டக்கூடிய வல்லமை அதை காட்டக்கூடிய துணிச்சல் அவன இருக்கணும் அப்படி இல்லைனா நீ பொத்தம் பொதுவாக மூடி மறைச்சி நல்ல பேர் வாங்கினதுக்காக அவன் பண்ணக்கூடாது பொய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார் அப்படி பொய்யற்ற மனிதர் எடுத்த படம்தான் போ அப்படி அவர் எல்லா படத்துலேயுமே அந்த பொய் இருக்காது அவருக்குள்ளே என்ன தோணுதோ அது எப்படி எடுப்பார் இந்த படம் நிச்சயமாக ஏன்னா ரொம்ப சந்தோஷமான ஆளுங்களுக்கு ஏன்னா இப்போ பிஸ்வா சொன்ன மாதிரி ஜூலை ஃபோர் ரெண்டு படம் ரிலீஸ் ஆகுது கிட்டத்தட்ட அந்த படத்துக்கு எதிர்ப்பு நான் போய் பேசி ஆகணும் ஏன்னா இப்போ பார்த்திங்கன்னா அவர் ப்ரொடியூசராக இருக்காது நான் அவர் டேரக்டராக இருக்கிறேன் சார் வந்து டேரக்டர் ஆகிட்டு மூணு படம் என்ன ரிலீஸ் ஆகுது இந்த ரெண்டு படம் என்ன ரிலீஸ் ஆகுது ரொம்ப சந்தோஷமான விஷயம் இதில் சொல்ல சொல்லப்படுனா கிரேஸ் அவங்க கும்பலாக நினைச்சு பார்த்துட்டு பயங்கரமாக பிடிச்ச ஒரு ஆக்டர் சாக படத்தில் நடிக்கிறாங்க ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு எனக்கு ஏன்னா நிச்சயமாக ஒரு அவங்கள வேறு ஏதாவது படத்தில் வச்சு ஒரு பையன் வரும்ல என்னால் இந்த படத்தில் மாட்டிட்டாங்கன்னு தோணும் பட் சாக படத்தில் நடிக்கிறான் ரொம்ப சந்தோஷம் இந்த பையன் எனக்கு வந்து நிறைய நேரத்தில் அவன் வந்து பயனை ஞாபகப்படுத்தினான் ஏன்னா அப்படியே அவன் வந்து தான் தான் பையனை பார்த்ததை அவனோட ஆட்டிடியூட்டை அவனுக்குள்ள அவன் ஒரு விஷயத்தை எவ்வளோ சவுண்டாக கேட்பான் ஒரு விஷயத்தை எவ்வளவு நாசுக்காக கேட்பான் எப்படி லாக் பண்ணுவான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு பண்ண மாதிரி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து இவனை உருவாக்குன மாதிரி இருந்துச்சு எனக்கு என்னோட ஃபாதர் என்னோட அப்பா ராம் சார் வந்து அவர் எடுத்து அந்த படத்தை பார்க்கும்போது நான் என்ன என்னையை உருவாக்குனே அந்த ஃபீல்டில் தான் நான் பார்க்குறேன் என்னைய வந்து அவர் நான் அவர்கிட்ட என்ன ஆசைப்பட்டேன் என்னையை எப்படி உருவாக்குனது அந்த ஃபீல்டில் தான் அந்த படத்தை பார்க்க நிச்சயமாக எங்கள் ஃபேமிலியோட திருவிழானே சொல்லலாம் இந்த படம் எல்லோரும் சொல்கிறாங்க மாரிசிவாஜி உருவாக்கிட்டேன் மாரிசிவாஜ் உருவாக்கிட்டாருன்னு சொல்லி அதான் சொல்கிறேன் என்கிட்ட இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே அவர்களால் உருவாக்கப்பட்டது இருக்கிற அரசியல் நேர்மையோ இல்லை என்கிட்ட இருக்க குறைந்தபட்ச நல்ல விஷயம் ஏதாவது இருக்குன்னு நீ நம்பினீங்கன்னா அதான் நான் அப்படி வாழலை அப்படி ஒரு எனக்கு இந்த வாழ்க்கை இந்த சமூகம் எனக்கு அப்படி வாழ்க்கையை கொடுக்கவே இல்லை சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே சந்தேகத்துக்குரியது தான் இந்த சமூகம் எனக்கு கொடுத்தது எல்லாமே இவனுக்கு கொடுக்கலாமா இவனுக்கு வேண்டாமா இவன் நம் இவன் இந்த சமூகத்துக்கு தேவையா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகத்திலேயே வச்சுருந்த சமூகத்துக்கிட்ட எனக்கு என் லைஃப்பில் இருக்க நல்ல விஷயம் அத்தனையுமே என்னோடய இயக்குநர்கள் கொடுக்கப்பட்டது ஒரு காதலின் மேலே ஒரு பிரியத்தின் மேலே அன்பின் மேலே பண் நம்ம அப்பா அப்படிங்கிற கேரக்டரையே அப்பாங்கிற ஒரு கேரக்டர் அப்பாங்கிற வாழ்க்கையின் மீது எனக்கு பெரிய பிரியத்தை கொடுத்தது அவ்வளோதான் நான் அவ அப்பா இருக்கேன் அப்பாவாக இருக்கேன் அப்படிங்கிற பையன்சே ஏன்னா இது இது இல்லைன்னா நான் வேற வேகமாக அப்பாவாக இருந்திருப்பேன் ஒரு பையன் படம் தான் ஓகே அவன் வேலையை பார்க்க நம்ம நம்ம வேலை பார்க்கணும் அப்படின்னு இருந்திருப்பேன் ஆனால் இப்போ டெய்லி அவனை பார்த்துக்கிட்டே இருக்கேன் எங்கிட்ட இருக்கிறத விட இப்போ அவன் ராம்சார் பெற்றது கேட்குறான் அதிகமாக சாப்பிட்ட போகணும் சாட்ட போகணும்னு சொல்கிறான் என்னை நேசித்ததை விட என் பிள்ளைகள நேசிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய எனக்கு உண்மையாக பொறாமையாக இருக்குது என்னடி நீ வேணா அவனை அனுப்பிவிட்றான் அப்படிங்குறது சார் நான் வட்டுமா அப்படின்னு கேட்டால் நீ வந்து எனக்கு நிற்கி என்ன பண்ணப்ப அவன் அனுப்பிவிடும் அப்படின்னு கேட்குறாரு அவன் போகான் அவன் போயிட்டு அவனுக்கு இப்போ ஐஸ்கிரீம் வேணும்னா எப்படி கேட்கலான் அவன் ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்க மாட்டேன்றான் ராம்சா ஆஃபீஸுக்கு போகணும் அப்படின்னு கேட்கலாம் ஏன்னா வாய்ப்பு வாங்கி கொடுப்பானுக்கு தெரியும் அவன் அப்படி ஆயிட்டான் எல்லாத்துக்குமே எனக்கு என்ன அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எனக்கு என்னன்னா மைண்டை என்ன தோணுதுன்னா அவன் அப்படியே வளரணும் அந்த ஷேடோலே அவன் சாக்கிட்டு டேரக்ட் என்ன என்னையாலும் அவ்வளோ அழிவை அவ்வளோ நாலேஜாக புகட்ட முடியுமான்னு தெரியாது ஏன்னா நான் ஏதோ வழியில் நீ அறியாமலே சமூகத்தின் மீதுக்கு பயத்தை தான் அவனுக்கு புகட்டு சமூகத்தின் மீது பயத்தையும் அவநம்பிக்கையும் தான் ஏதோ வகையில அவன்ட்டு நீ அறியாமலே இப்படி பண்ணக்கூடாது இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்றேன் இப்படி பண்றா இப்படி பண்றா நீ அப்படின்னு சொல்கிற துணிச்சல் வந்து எனக்கு இல்லவே இல்லை ஆனா நான் நேரத்தை உணர்ந்துருக்கேன் பிள்ளைங்க கிட்ட நான் உணர்ந்துருக்கேன் ஏ விடு அவன் அவன் பாத்துக்குவான் அப்படின்னு சொன்னதே கிடையாது நான் ஏன் அவன் அப்படி பண்றான் அவன் அப்படி பண்றான் இது தப்பா நான் தப்பா நினைச்சுப்பாங்க ஏதாவது நினச்சிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டே போனான் ஆனா டேய் நீ பண்றா நீ குதிட்டா நீ ஆடுறா நீ ஓடுற அவன் விடுறா அவனை விடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய எனக்கு சொன்னார்ல அதே மாதிரி அவனுக்கு சொல்லி சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்காரு அவனோட அப்படின்னா அவரே பேர் வச்சு ரெண்டு பேர்த்தையும் அவங்களோட பார்வையில் வளர்க்குறாரு நிச்சயமாக எனக்கு அந்த நம்பி அந்த சந்தோஷம் ஒரு முக்கியமான சந்தோஷம் பறந்து போ அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் எல்லோரும் இந்த படம் பார்க்கும்போது நம்ம எவ்வளோ எனக்கு எனக்கு என்னென்னா நிறைய பேர் பார்க்கும்போது உங்கள் சா சாக படம் பார்த்தீங்கன்னா யாரும் சொல்ல மாட்டாங்க என்கிட்ட எல்லாருமே சாரை பார்த்தேன்னு சொல்லுவாங்க இந்த ஆறு வருஷத்தில் சாரை பார்த்தேன் ராம் சாரை பார்த்தேன் அப்படின்னு என்கிட்ட ஒரு ஒரு பெரிய சேஞ்சாவே சொல்லுவாங்க உங்கள் சாகை பார்த்தீங்க எனக்கு பெரிய பெரிய புகாமை பெரிய பெருமை என்ன அப்படின்னா நிறைய டைரக்டர்ஸ் என்கிட்ட வந்து ஹிட் கொடுத்த டேரக்டர்ஸ் நிறைய சொல்லுவாங்க என்கிட்ட தயவாக அந்த கதையை உங்கள் தான் மாற்றி விட்டார் இந்த பாயிண்ட் அவர்தான் மாற்றி விட்டார் இந்த விஷயத்தை அவர்தான் மாற்றி விட்டார் அவர் மீட் பண்ண போகும்போது கதை சொன்னேன் அப்போ இதுதான் எனக்கு பயங்கர ஏன்னா அஞ்சு வருஷம் படம் இல்லாமல் படம் பண்ணாமல் இருந்தது ப்ரிலீஸ் ஆகும் விட எவ்ரி டேரக்டர்ஸ் எவ்ரி எல்லாருமே வந்து நீ பார்க்கும்போதுலாம் உங்கள் டைரக்டரை மீட் பண்ண கொஞ்சம் ஓப்பன் ஆகிடுச்சு கொஞ்சம் ஃபோக்கஸ் ஆகிடுச்சி அப்படி சொல்லும்போது அது அது ஏதோ வகையில் அவர் வந்து பயங்கரமாக வெளியே போய்கிட்டே இருக்காரு எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டே இருக்காருன்னு சொல்கிறதுக்குலாம் இப்போ வரைக்கும் அந்த படம் வந்து அவர் அஞ்சு வருஷம் கழிச்சு வந்தால் கூட இப்போ வரைக்கும் ராம் அப்படிங்கிற ஆளுமையின் மீது ஒரு பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் எதிர்பார்ப்பையும் வச்சிருக்க இந்த தமிழ் சமூகத்துக்கு என்னோடய இயக்குநர்கள் உதவி இயக்குநர்கள் சாப்பாட்டாக நன்றி சொல்லியிருக்கேன் ஏன்னா எல்லாருமே உங்கள் சாகப்பட எப்பங்க வரும் உங்கள் சாகப்படம் எப்பங்கன்னு கேட்டே இருப்பாங்க எங்கள் குடும்பத்தின் சாப்பாக உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் வந்திருந்த அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி இதில் ஒர்க் பண்ணுவ எனக்கு நிறையா வந்து நான் ரொம்ப எமோஷனலாக டக்குன்னு சாக பற்றியே பேசுகிறதுனால இல்லை ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இண்டிவிஜுவலாக எனக்கு தெரியும் எங்கள் அத்தனை பேருமே தயாக வந்து சந்தோஷம் வந்து மாமன்னில் ஒர்க் பண்ணும்போதே நான் வந்து அவரோட பழக்கம் ரொம்ப என்னது ரகுமான் சாகோடய மைண்டில் என்ன ஓடிட்ருக்கு அப்படின்னா நைஸாக விட பேச்சு தான் தெரிஞ்சுக்குவேன் ரொம்ப என் பெரிய நம்பிக்கை வச்சுக்கலாம் மையை வச்சுக்கக்கூடிய ஒரு மியூசிக் அப்படி மியூசிக் ஆகிட்ட சார் படத்தில் ஓப்பன் ஆயிட்டேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் அப்படி ஒவ்வொருத்தருமே இந்த படத்தில் அவங்களோட உழைப்பை பெருசாக போட்டுருக்காங்க சிவா சார் நிறைய பேசணும் அதுக்கான மேடைகள் நிறைய இருக்குது சாக சந்தோஷம்னா பார்த்துக்கிட்டா சிவா சார் ஏன்னா சார் எப்படி சார் ஸ்பாட்டு போச்சு அப்படின்னா ஒரு ஹீரோவை பற்றி சிரித்து சாக சொல்கிற ஃபஸ்ட்டு படம் இதுதான் அது என்ன அவர் மற்ற ஸ்வீட்டீஸ் பாடை கேட்கும்போது கொஞ்சம் அவட்ட ஒரு சின்ன ஒரு இது இருக்கும் ஆனால் இந்த ஸ்வீட்டீஸ் பாடை கேட்கும்போது அவள் அறியாமங்களே அது முகத்தில் ஒரு பெரிய புன்னகை வந்துகிட்டே இருக்கும் அந்த புன்னகைக்கு ஒவ்வொரு காரணம் சிவா சார் தேங்க்யூ சார் எல்லாத்துக்கும் நன்றி அப்போ ஆட்ஸ்டர் வாழை எனக்கு தெரியும் தெரியும் குடும்பம் குடும்ப கம்பெனி தான் ஆகிட்டிங்க வாழைக்கு அவங்க கொண்டு சப்போர்ட் உங்களுக்கு தெரியும் ஏன்னா வாழை இப்போ பறந்து போகும் மூலமாக தான் வாழை நடந்துச்சு இப்போ பறந்து போகக்காக எல்லோரும் மீட் பண்ணி பேசிக்கிட்டே இருப்போம் அப்போது அந்த கேப்பில் வாழை ஆரமித்து வாழை பண்ணிடலான்னு போயிட்டோம் ஏன்னா இப்போது வாழை வந்ததுக்கப்புறம் இது தேட்டருக்குலாம் பறந்து போ அடுத்த படமாக ஸ்டாரோட அடுத்த படமாகவே பறந்துப்போ வர்றது அப்படின்னு ஒன்று இருக்குல்ல அது ஏன்னா தொடர்ந்து பேசிட்டே பேசிகிட்டே நம்ம அப்படின்னு சொல்லி போய் சந்தோஷம் இந்த சாத்தியப்படுத்திய பிரதீப் சார் நகன் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி நிச்சயமாக இது ஒரு சினிமா என்ன சொல்கிறது ஒரு சினிமா எப்படி இருக்கணும் ஒரு சினிமா வந்து ஏன் பார்க்கணும் ஒரு சினிமா கூட இருந்துட்டு வெளியே போகும்போது என்ன மாதிரி உணர்வு கூட போகணும் இவ்வளோ வயசானதுக்கப்போம் இவ்வளோ தான் ஐம்பது வயசு அவருக்கு ஐம்பது வயசானதுக்கப்புறம் அவ நினைக்கக்கூடிய இயங்கக்கூடிய விஷயம் என்னென்று இருக்கல அவள் இயங்கக்கூடிய விஷயம் என்னென்று இருக்குல்ல எங்ககிட்ட என்ன இயங்குவோ அதுதான் மொத்த தமிழ் சமூகத்துலேயுமே அவன் இயங்குவாது அப்படியே படமாக பறந்து போயிருக்கும் பறந்து போக நிச்சயமாக அவங்கள சந்தோஷப்படுத்தும் வந்திருந்த எல்லாத்துக்கும் உங்கள் நன்றி நிச்சயமாக அந்த படத்தை நீங்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போகணும் என்னையை எப்படி உங்களுக்கு நல்லா தெரியும் என்னையை நீங்கள் அதிகமாக கொண்டு போய் சேர்த்தது மீடியா தான் அதுக்கு ஒரே காரணம் ராம் சார் ராம் சார் என் மேலே காட்டுற பிரியத்தினால தான் நீங்கள் வந்து முதுவாக என்னோடய போர்ட்ரேட் அப்படிங்கிறதே சார் எனக்கு காற்ற பிரியந்தான் என் பிரியம் எனக்கு நிறைய பேர் என் மிளகு மரியாதைக்கு ஒரே காரணம் ராம்சார் மாதிரி ஆளுமை மாறு சிவகாஜி இவ்வளோ நம்புகாரு மாயிசிவாஜிக்காக இவ்வளோ பிரியப்படுறாரு இந்த போர்ட்ரேட் தான் வந்து என்னோட நான் என்னோடய கதைகளை என் கதைகள் மீது ஒரு நம்பிக்கைத்தன்மை ஏற்படுத்துச்சு ஒருத்தர் இவ்வளோ ஜெனூனான இவ்வளோ லிட்ரேச்சரான இவ்வளோ உலக அரசியல் இவ்வளோ இலக்கியம் தெரிஞ்ச ஒருத்தர் மாலிசிவாஜியோடய படைப்புகளை தாண்டி மாலிசிவாஜி நம்புகாத அவனை நேசிக்கிறாரு அவனை கைக்குள்ளே வச்சுக்கிறாருன்னா இந்த போர்ட்ரேட் இருக்குல்ல இந்த போர்ட்ரேட் தான் இந்த அடுத்த கதைகளை யோசிக்க வச்சுச்சு அப்படியேப்பட்ட போர்ட்ரேட் கொடுத்தது மீடியா அந்த மீடியா என்னையை கொண்டாடியது போலவே இந்த பறந்து போலையை கொண்டாடியது போலவே பறந்து போய் நிச்சயமாக கொண்டாடி மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் நம்புவேன் நன்றி